அந்த படிவத்தில் இதெல்லாம் அப்படியே எழுதியிருந்து கீழே கையெழுத்து மட்டும் போட சொன்னாங்களா, இல்லை எழுதுறதுக்கு எல்லாரும் ஒரே மாதிரி எழுதி கொடுத்தாங்களான்ற ஒரு கேள்வி வருது. அஇஅதிமுக தனக்கு ரொம்ப முக்கியம் பாஜக நினைக்கும் போது இந்த டிமாண்ட்ஸை ஏற்றிருக்கலாம். ஏன்னா அண்ணாமலை பாஜகவோட வளர்ச்சிக்கு பெருசும் உதவுனார்னு சொல்லக்கூடிய அண்ணாமலையே தலைவர்லேருந்து நீக்கும் போது இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியோ வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். எல்லா கட்சிகள்லையுமே தலைவர்கள் மட்டும்தான் இன்னும் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், டேட்டா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இன்னும் விஜயோட கேரிஷ்மாவை புரிஞ்சிக்காம இருக்கிறாங்களோ. வன்னியர்கள் அவங்க சமூகத்திற்காக அந்த விழாவிற்காக வருவது என்பது வேறு, பாமகவிற்காக நாங்க வாக்கு செலுத்த வரோன்றது வேற. இதைத்தான் அவங்க தலைவர் வந்து அங்க அட்ரஸ் பண்ணியிருந்தாரு. எல்லாம் வரீங்க, மெஜாரிட்டி இருக்க ஓட்டு பொது கட்சிகளுக்கு போகும். தாவேக்காவா இருக்கலாம், பாஜகவா இருக்கலாம், திமுகவா இருக்கலாம், அதிமுகவா இருக்கலாம். அதுல இளைஞர்கள்னு வரும்போது அது தாவேக்காவா இருக்கிறதுக்கான வாய்ப்பு. விஜய்க்கு இதை தாண்டின ஓட்ஸ் ரெண்டு இருக்கு நான் பாக்குறேன். நீங்க பெண்கள் முதியவர்களா இருந்தாலும் கூட அந்த எல்லாரும் விஜய் பேரை இன்னைக்கு சொல்றதை நான் பாக்குறேன். அப்படி எதிர்பார்ப்பு உண்மையா இருந்தா அது இருபத்தாறு எலெக்ஷன்ல தெரிஞ்சிடும். இன்னைக்கு இருக்கக்கூடியது வேற வழி இல்லாம இருபத்தொன்னுல திமுக ஓட்டு போட்டிருக்கோம். இன்னைக்கு இருபத்தாறுக்கு வேற வழி வந்துருச்சு.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகரான திரு அனஞ்சஜித் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
பிரதர், இன்னைக்கு செய்தியில் வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட படித்து காமிக்கிறேன். அதுலேருந்து நேர்காணலை ஸ்டார்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன். தவெக நாம் தமிழர் உடன் கூட்டணி வைக்க வேண்டும் என ஓ பன்னீர்செல்வம் வழங்கிய படிவத்தில் எழுதி தந்துள்ள அவரது ஆதரவு நிர்வாகிகள். சென்னையில் இன்று காலை தனது ஆதரவு மாவட்ட நிர்வாகிகளை தனித்தனியாக சந்தித்து ஓ பன்னீர்செல்வம் ஆலோசனை நடத்தி வருகிறார். ஆலோசனையில் நிர்வாகிகளுக்கு ஒரு படிவத்தை வழங்கி அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டு அதில் அவர்களின் கருத்தை எழுதி தர கூறியுள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. தாவேக்காவும் நாம் தமிழரை பத்தி ஏன் ஓ பன்னீர்செல்வம் பேசணும்?
முதல்ல எனக்கு இதுல சில கேள்விகள் இருக்கு. அந்த படிவத்துல இதெல்லாம் அப்படியே எழுதியிருந்து கீழே கையெழுத்து மட்டும் போட சொன்னாங்களா, இல்லை எழுதுறதுக்கு எல்லாரும் ஒரே மாதிரி எழுதி கொடுத்தாங்களான்ற ஒரு கேள்வி வருது. சரி, அது அவங்க பிரச்சனை. முதல்ல வந்து இப்போ வந்து ஓபிஎஸ் ஆதரவாளர்கள்னு சொல்லும்போது அது அஇஅதிமுகவா இல்லை இந்த அஇஅதிமுகவின் உரிமை கேட்பு குரல்னு ஏதோ ஒரு அமைப்பு ஆரம்பிச்சாங்களா அந்த பிரிட்ஜிங்க்கு, அதுவா இல்லை அஇஅதிமுகல இருந்த சில ஆதரவாளர்களா மாவட்ட செயலாளர்களான்னு தெரியணும்.
இல்லை, எனக்கு என்ன திரும்ப தோணுது, இப்போ ஒரு படத்துக்கு பார்ட் டூ எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி பார்ட் டூ இல்லை சாமி ஸ்கொயர் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம்.
இது அஇஅதிமுக ஸ்கொயரா? என்னங்க அஇஅதிமுகவே ஸ்கொயர் ரூட் எடுத்த மாதிரி குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, நீங்க ஸ்கொயர்லாம் சொல்றீங்க. தவெக தான் ஸ்கொயர்ல போய்கிட்டு இருக்கு.
ம்
ஓகே, ஜோக்ஸ் அப்பார்ட், முதல்ல இது யாரு அப்படின்ற கேள்வி ரொம்ப அவசியமான கேள்வி. இந்த கேள்வியில வந்து நீங்க ஓபிஎஸ் ஏன் தாவேக்காவையோ நாம் தமிழரையோ கேட்கிறாருன்றதுக்கு பதில் வேண்டாம். அதுக்கு நிலைமை நமக்கு பதில் தெரியும். ஏன்னா அவருக்கு வேற யாரும் இல்லை. அவர் இப்போதைக்கு என்டிஏ கூட்டணியில் இருக்கிறோன்ற மாதிரி சொல்றாங்க, அதை என்டிஏ சொல்லலை. அவர் ஒரு சீட்டு கிடைக்குமா, அது எவ்வளோ கிடைக்கும்ன்றதெல்லாம் பெரும் கேள்வியா இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாஜகவோட கூட்டணி போகும்போதே சில நிர்பந்தனைகள் வச்சதாக வந்து பேச்சுவார்த்தை நிறைய அரசு அரசெல்லாம் கேட்டோம். அதுல ஒண்ணுதான் வந்து அண்ணாமலையை வந்து தலைவர்லேருந்து நீக்கணும் அப்படின்னு சொன்னதாகவும், நயினார் நாகேந்திரன் வரணும்னு சொன்னதாகவும்லாம் நிறைய வதந்திகள் இருந்தது. எவ்வளோ தூரத்துக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் அது உண்மைலாம் இல்லை அப்படின்னு மறுக்கிறதுக்கும் இல்லை. ஒன்று. அதே மாதிரி அஇஅதிமுகலேருந்து பிரிஞ்சு போனவங்கெல்லாம் வந்து திரும்ப இந்த கூட்டணிக்குள்ளே வரக்கூடாது, அவங்களுக்கு சீட்டு கொடுக்கக்கூடாதுன்றதும் ஒரு டிமாண்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ தூரத்துக்கு உண்மைன்னு பேசப்படுதோ அதே அளவுக்கு அதற்கும் ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். அது வந்து சசிகலா அம்மையாரையோ, திரு டிடிவி தினகரனையோ, எக்ஸ் சீஃப் மினிஸ்டர் ஓ பன்னீர்செல்வத்தையாகவோ இருக்கதா வாய்ப்பு அதிகம். ஏன்னா அவங்கெல்லாம் உள்ள வரும்போது அஇஅதிமுக திரும்ப அந்த தலைமைன்ற ஒரு குழப்பம் ஏற்படும். தலைமையை கன்சாலிடேட்டடாக எடப்பாடியார்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு தேடுதல் இல்லை. அஇஅதிமுக தனக்கு ரொம்ப முக்கியம் பாஜக நினைக்கும் போது இந்த டிமாண்ட்ஸை ஏற்றிருக்கலாம். ஏன்னா அண்ணாமலை பாஜகவோட வளர்ச்சிக்கு பெருசும் உதவுனார்னு சொல்லக்கூடிய அண்ணாமலையே தலைவர்லேருந்து நீக்கும் போது இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியோ வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போ அவங்க அந்த நிலைமைக்குள்ள மாட்டிக்கிட்டாங்களோ, அவங்களுக்கு கூட்டணி இல்லையோன்றது பாயிண்ட் ஒன்னா இருக்கலாம். ரெண்டாவது, இதை ஓபிஎஸ் தான் சொன்னாரு, இது ஓபிஎஸோட கருத்துன்றதை தாண்டி நிஜமாவே இது வந்து அந்த தொண்டர்களுடைய கருத்தா நான் பார்க்குறேன். ஏன்னா எம்ஜிஆர் பாட்டு ஒன்று வரும், அவங்க பாட்டெலாம் வந்து காலத்தால் அழியாத பாட்டு தான். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளியேறும் கலங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே. அந்த தலைவன் எம்ஜிஆரா பார்த்து வளர்ந்த ஒரு கூட்டம். இன்னைக்கு பா அதிமுக இருக்கக்கூடிய பெரும் தலைவர்கள் எல்லாமே எம்ஜிஆர் ரசிகர்களா இதை பார்த்தா உள்ள வந்திருப்பாங்க. இன்னைக்கு யார் அந்த தலைவன்? என்னதான் நடந்தாலும் தலைவன் இருக்கிறான்னும் போது அந்த தலைவனா யாரை பார்ப்பாங்க? திமுக ஆப்வியஸ்லி இவங்களுக்கு வந்து எதிரி. அப்போ இவங்களுக்கு தலைவன் ஒருத்தரை தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கு ஒரு வழி இல்லாத மாதிரி இருக்கு இல்லைங்களா? அந்த இடத்த எம்ஜிஆருக்கு அடுத்து, கேப்டனுக்கு அடுத்து விஜயகாந்துக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து விஜய் கேபிட்டலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரோ, தொண்டர்கள் அடிமட்ட மக்களோட மனசுல விஜய் தான் அடுத்த அந்த தலைவரா வர ஆரம்பிச்சிட்டாரோன்ற ஒரு கேள்வி எனக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. இந்த மாதிரி பல இடங்கள் அதுக்கான பதில் ஆமா ஆமா ஆமான்னு சொல்ற மாதிரி இருக்கு. இப்போ எல்லாரும் இந்த மாதிரி ஒரு கூட்டணி கேட்கறாங்கன்னு வச்சுப்போம். தவெக நாம் தமிழரும் ஓபிஎஸும் கூட்டணிக்கு போகணும்னா யார் முதல்வர் வேட்பாளர்? ஓபிஎஸ்ஆ? வாய்ப்பே கிடையாது. நாம் தமிழர் தன்னை வந்து முதல்வர் வேட்பாளர் சீமான் அண்ணன் சொல்லலாம். ஆனா இந்த மாதிரி ஒரு கூட்டமைப்பு ஓபிஎஸ் கேட்கும்போது யார் முதல்வர் வேட்பாளர் சொல்லுவாரு? ஆப்வியஸ்லி அது தவெக தலைவர் விஜயா தான் இருக்கணும். அப்போ இந்த தொண்டர்கள் மனதுல அடுத்த தலைவரா அவர் வர ஆரம்பிச்சிட்டாருன்றது உங்களுக்கு ஒரு ஒரு சூசகமா புரியுது இல்லைங்களா? இது இல்ல உருட்டுறோம், இருநூறு ரூபாய்க்கு வந்துருச்சு அப்படி என்னென்னமோ சொல்லுவாங்க. பட் என் பாயிண்ட் என்னன்னா, எல்லா கட்சிகள்லையுமே தலைவர்கள் மட்டும்தான் இன்னும் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், டேட்டா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இன்னும் விஜயோட கேரிஷ்மாவை புரிஞ்சிக்காம இருக்கிறாங்களோ, தொண்டர்களுக்கு இது புரிய ஆரம்பிச்சிருச்சோ, அவங்க இன்னும் அதை அட்ரஸ் பண்ணல தலைவர்கள், அப்படிதான் எனக்கு தோணுது.
இந்த உண்மையை இருபத்தாறு எலெக்ஷன் போட்டு உடைச்சிரும், பட்டவர்த்தனமா தெரிஞ்சிரும். அதுக்கு முன்னாடியே இதை புரிஞ்சுக்கிறவங்க பொழைச்சிக்குவாங்க, அவ்வளவுதான்.
இந்த ஒரு விஷயம் இப்படி இருக்கிறப்போ சமீபத்தில் பாமகவினுடைய அந்த வன்னியர் சங்க மாநாடு வந்து நடந்ததில்ல. இப்போ அதில் வந்து கிட்டத்தட்ட பல இளைஞர்கள் கூட்டம் வந்து கூடுனுச்சு. ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய கட்சியில வந்து இளைஞர்களினுடைய ஆதரவு வந்து அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத சமீப நாட்களாக நிறையா ப்ரூஃப் பண்ணிட்டு வர்றாங்க. இதுல எந்த விதத்துல தவெக அதுல வித்தியாசப்பட்டு நிக்குது?
இல்லைங்க, நீங்க இப்போ பாமகவோட மாநாடு இல்லை வன்னியர் சங்க மாநாடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, முதல்ல அது வந்து அந்த சமூகத்துக்கான ஒரு குடும்ப விழா, இந்த சித்திரை முழுநிலவு பௌர்ணமி விழா அப்படின்னு சொல்றாங்க. அது வன்னியர் சங்கம்னு சொல்லப்படும் போதே கட்சி வேறுபாடுகளை தாண்டி பல பேர் அங்கே வரணும் அப்படின்றது ஒரு பாயிண்ட் புரிஞ்சுக்கணும். இது இப்போ நடத்தப்படுறதுக்கான முக்கியமான தேவை வந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் அப்படின்றது என்னுடைய புரிதல். ஏன்னா அது போன வருஷமும் அதுக்கு முந்தின வருஷமும் நடத்தியிருக்கலாம். இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு ஒரு கூட்டணி அழைப்பாவோ இல்லை தங்களுடைய ஸ்ட்ரென்த்தை ப்ரூவ் பண்ற ஒரு நிலைப்பாடாவோ இது இருக்கலாம். ரெண்டாவது. மூணாவது வந்து அவங்களுடைய கௌரவ தலைவர் அந்த மாநாட்டுக்கு முன்னாடி சொல்லியிருந்த ஒரு வார்த்தை, நாங்கள் அனைத்து சமூக தலைவர்களுக்கும் அழைப்பு கொடுத்திருக்கோம், அனைத்து கட்சியினருக்கும் அழைப்பு கொடுத்திருக்கோம், ஆனால் யாரும் வரலன்னு அவர் தான் சொன்னார், நம்ம சொல்லலை. அப்படி ஒன்று இருக்கும் பட்சத்தில் எதுக்கு அழைப்பு கொடுக்கணும்? ஆதரவு திரட்டுறதுக்கோ இல்லை நாங்கள் இணக்கமாக இருக்கோம்னு காமிக்கிறதுக்கோ. அப்போ இது எலெக்ஷனை நோக்குன்னு ஒரு முன்னெடுப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ரெண்டாவது உங்க கொஸ்டினுக்கு வர்றேன். இத்தனை லட்சம் பேர், சில பேர் வந்து அது பத்து லட்சத்துக்கு மேலே வந்தாங்கன்னு அந்த கட்சி சார்ந்தவங்க சொல்றாங்க. ஆனா சில ஊடகவியலாளர்கள் போலீஸ் ரிப்போர்ட் எடுத்து ரெண்டு லட்சம் பேருக்கு மேல வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. எது உண்மைன்னு நமக்கு தெரியல. எத்தனை லட்சம் பேரா இருந்தாலும் வன்னியர்கள் அவங்க சமூகத்திற்காக அந்த விழாவிற்காக வருவது என்பது வேறு, பாமகவிற்காக நாங்க வாக்கு செலுத்த வரோன்றது வேற. இதைத்தான் அவங்க தலைவர் வந்து அங்க அட்ரஸ் பண்ணியிருந்தாரு. எல்லாம் வரீங்க, கூட இருக்கிறீங்க, ஆனா எலெக்ஷன் வந்தா ஓட்டு வேற யாருக்கோ போட்டுறீங்க, எங்களுக்கு போட மாட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா, இந்த வாட்டியும் இவ்வளவு லட்சம் பேர் வந்திருந்தாலும் அது மொத்தமும் ஓட்டா மாறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு அவங்களே சொல்றாங்க, நம்ம சொல்லல, திரும்பவும் சொல்லிடுறேன். சோ இப்ப இது எல்லாம் ஓட்டா மாறும் அப்படின்னா எங்க வேணா மாறலாம். அது தாவேக்காக்காக மாறும்ன்ற வாய்ப்பை நான் சொல்றேன். ஏன்னா ஜாதி வித்தியாசத்தை தாண்டி கொண்டாடப்படக்கூடிய இடம் தான் வந்து சினிமா, ஸ்போர்ட்ஸ் எல்லாம். அந்த சினிமால எந்த ஜாதிக்கும் அப்பாற்பட்டு ஒருத்தர் கேரிஷ்மாவோட மக்களுடைய ஈர்ப்பை சம்பாதிச்சு வச்சிருக்கும் போது அந்த விஜய் படத்தை கொண்டாடும் போது நீங்க என்னைக்காவது இது வந்து இந்த கட்சியினர் போஸ்ட் பேனர் வைக்கிற இடம்பா, இது இந்த கட்சியினர் போஸ்ட் வைக்கிற இடமா பார்த்திருக்கீங்க? இல்ல, எல்லாம் விஜய் ரசிகரா இருப்பாங்க. சோ ஜாதி மத வித்தியாசங்களை கடந்தது கலை. அப்ப அந்த மாதிரி ஒரு கலைஞன் வரும்போது இந்த ஜாதி வித்தியாசங்கள்லாம் அங்க உடப்பட்டுரும். தவிரவும் எல்லா ஜாதியிலும் ஜாதி வேணுங்கிறவன் மைனாரிட்டி, ஜாதியை பார்க்காம நாட்டுக்கு நல்லது எது, தலைவன் யாருன்னு பார்க்கறவங்க தான் மெஜாரிட்டி. அந்த மெஜாரிட்டி இந்த மாதிரி கேபிட்டலைஸ் ஆகிடும் தவெக மாதிரியான பொதுவான கட்சிகளுக்கு. மைனாரிட்டி அந்த ஜாதி தான் முக்கியன்றவங்க அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, இல்லைன்னு நான் மறுக்கல. ஆனா அப்போ வன்னியர் சங்க ஓட்டுக்கள் வன்னியர்களுக்கு போகும். அது மாதிரி இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியில ஒரு ஒரு ஜாதியில இருக்கக்கூடிய அந்த ஜாதி வேணுன்றவங்களோட ஓட்டு அந்தந்த ஜாதிக்கு ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சிக்கு போயிடும். ஸோ அப்போ மைனாரிட்டியா இருக்கக்கூடிய ஓட்டுகள் தான் எங்கே போகும், மெஜாரிட்டியா இருக்க ஓட்டு பொது கட்சிகளுக்கு போகும். தாவேக்காவா இருக்கலாம், பாஜகவா இருக்கலாம், திமுகவா இருக்கலாம், அதிமுகவா இருக்கலாம். அதுல இளைஞர்கள்னு வரும்போது அது தாவேக்காவா இருக்கிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம்னு நான்
இப்போ திமுகவில் இந்த ஒரு ஆறு ஆண்டுகள்ல உதயநிதி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் திமுகவினுடைய இளைஞர்கள் ஆதரவு அப்படிங்கிறது அதிகமாயிருக்குன்னு நினைக்கிறீங்களா, கம்மியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இளைஞர்களா வந்து மொத்தமா இளைஞர்கள் ஆதரவு வந்துருச்சு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
அது மேஜிக் தான், அது எந்த கட்சிக்குமே நடக்காது.
ஆமா, இல்ல அது நடக்கும். அது எந்த கட்சிக்கும் நடக்காதுன்னு சொல்லாதீங்க, அது நடக்கும். அதை நீங்க பாப்பீங்க.
நடந்திருக்கா அதுக்கு முன்னாடி?
இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. நைன்டீன் செவன்டி டூல நடந்திருக்கு ஒரு வாட்டி.
ஓகே.
இந்த வாட்டி நடக்கும். ஏன் நைன்டீன் சிக்ஸ்டி செவன் நடந்தும் அதே மேஜிக் தான், அந்த இளைஞர்கள் தான். அதனால அந்த மேஜிக்
அந்த இளைஞர்களுக்கு எந்த விதமான ஜாதி ஆதரவு?
கிடையாது. இந்த ஜாதி ஆதரவுலாம் அப்ப கிடையாது. அப்பையும் எல்லா ஜாதிகளும் இருந்தது. ஆனா அன்னைக்கு தமிழ் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், சுயமரியாதை அந்த ஓட்டை கேபிட்டலைஸ் பண்ணுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து எண்பத்தி ஒன்பது வரைக்கும் எது கேபிட்டலைஸ் பண்ணுச்சு?
எம்ஜிஆருங்கிற ஒரு
எம்ஜிஆர்ன்ற ஒரு கேரிஷ்மா, ஒரு லீடர் கேபிட்டலைஸ் பண்ணாரு. இன்னைக்கு அதை வந்து அதே மாதிரி எல்லாத்தையும் தாண்டின ஒரு தமிழ் தேசிய வழியான ஒரு திராவிட அரசியல், கொள்கைக்கு உட்பட்டு குடும்ப அரசியல் இல்லாம ஒரு தலைவனின் வழி தொட்டு ஜாதியை தாண்டி ஊழலற்ற ஒரு நிர்வாகம் வரணுன்ற எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கும் போது அவங்க கொள்கை தலைவர் பார்த்தா தெரியும், பெரியாரும் இருக்கார், காமராஜரும் இருக்கார், அஞ்சலி அம்மாவும் இருக்காங்க. இப்படி எல்லாரையும் உள்ள கொண்டு வரும்போது ஜாதியெல்லாம் தாண்டி ஒரு தலைவனுக்காக அந்த ஓட்டு கேபிட்டலைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். ஆஹ் உங்க இப்ப என்ன கேட்டீங்க?
திமுகவை பொறுத்த வரைக்கும்
திமுகவுக்கு அந்த இளைஞர் அரசு, இளைஞர் கூட்டமைப்பு பெருசா வந்திருக்கான்னா அதை நீங்க சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு தவெக வருவதற்கு முன்னாடி கூட நம்ம இளைஞர்கள் ஓட்டு எங்க போயிட்டு இருந்துன்னு பார்த்தோம், நாம் தமிழருக்கு போயிட்டு இருந்துச்சு. அண்ணாமலை வந்து பாஜக தலைவராகும் போது அங்க ஒரு பெரிய ஃபேக்ஷன் போயிட்டு இருந்துச்சு. நீங்க சொல்ற கணக்குப்படி உதயநிதி ஸ்டாலினோட அப்ரிங்கிங்க்கும் இந்த இளைஞர் ஓட்டுக்கும் ஒரு பெரிய கிராவிட்டி இருக்கும்னா நாம் தமிழருக்கும் பாஜகவோட அண்ணாமலைக்கும் அந்த ஓட்டு போயிடக்கூடாது, அந்த ஃபாலோயிங் போயிடக்கூடாது இல்லை. அப்ப அங்க போகுது அப்படின்னா திமுக அதை ஃபுல்லா கேபிட்டலைஸ் பண்ணலன்னு புரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, திமுகவில் இளைஞராகவே இருந்து இளைஞர்கள் கட்சியில வளர்ந்த ஒரு தலைவர், தானா வளர்ந்த ஒரு தலைவர்னா நீங்க எதிர்பார்க்கலாம். இவர் பேராடிராப்பிங், அந்த குடும்பத்தில் பிறந்ததாலேயே நேரா கொண்டு வந்து அந்த கட்சியில பேராடிராப் பண்றாங்க. கலைஞரின் மறைவுக்கு வரைக்கும் அந்த கட்சியோட சொத்துக்களா இருக்கட்டும், பலதரப்பட்ட அமைப்புகளா இருக்கட்டும், பல பேர் கையில இருந்தது எல்லாமே முதல்வர், இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலினோட குடும்பம் மொத்தமா அதை வந்து கேபிட்டலைஸ் பண்ணி அவங்க ஒரே சோர்ஸா திமுகவின் ஒரே ஆணி வேரா மாறுறாங்க. இப்போ நீங்க திருப்புன்னு வந்து ஒரு பேராடிராப்பிங்ல ஒரு தலைவர் வரும்போது அவருக்கு ஆன் the whole திடீர்னு அவருக்கு எல்லா இளைஞரும் ஃபாலோ பண்ணிடுவாங்க. ஏன் கட்சியில இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் ஏற்கனவே இருந்த எல்லாரும் அவரை வந்து வழி தொடருவாங்க அப்படின்றதெல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. அப்படி எதிர்பார்ப்பு உண்மையா இருந்தா அது இருபத்தாறு எலெக்ஷன்ல தெரிஞ்சிடும். இன்னைக்கு இருக்கக்கூடியது வேற வழி இல்லாம இருபத்தொன்னுல திமுக ஓட்டு போட்டிருக்கோம். இன்னைக்கு இருபத்தாறுக்கு வேற வழி வந்துருச்சு. அவ்வளவுதான் இதை பார்க்கணும். இளைஞர்கள் யார் கூட இருக்காங்கன்றது எலெக்ஷன் ரிசல்ட் உங்களுக்கு தானா புரியும். இப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்க கேட்குறீங்க, நான் சொல்லலை, எலெக்ஷன் முடிஞ்சு பார்ப்போம்.
ஓகே, அந்த இளைஞர்கள் ஓட்டு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் அதை நம்பி தான் கட்சி இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை அப்படிங்கிறதும் ஒன்று இருக்குது. ஏன்னா இப்போ சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு எலெக்ஷன்லையுமே இளைஞர்களுடைய ஓட்டு அப்படிங்கிறது அவருக்கு பெரிய ஒரு பலம் வாய்ந்த ஒரு விஷயமா மாறுது. அதுதான் அவருடைய பர்சன்டேஜுக்கும் ஒரு காரணமாக இருக்குது. பட் வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கிறது அப்படிங்கிறது பொதுமக்களினுடைய ஓட்டு தான். அந்த இளைஞர்களையும் தாண்டி அந்த முப்பதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கவங்களுடைய ஓட்டு தான் அதிக பன்மையாக இருக்குது. அது விஜய் அவர்களுக்கு இருக்கா?
ம் ரொம்ப ரொம்ப நல்ல கேள்வி.
அதாவது இளைஞர்கள் எதுக்கு முக்கியம் அப்படின்னு நான் சொல்றேன்னா, அவங்க தான் வந்து லிம்ஸ், பலமான கைகளும் கால்களும், அந்த கட்சியை தூக்கி சுமந்து கொண்டு மலை ஏறுவதற்கான வலிமையை கொடுக்கக்கூடிய புது ரத்தங்கள் தான் இளைஞர்கள். இரண்டாவது, எந்த எலெக்ஷன் ஓட் ஓட் பர்சன்டேஜ் எடுத்தீங்கனாலும் ஸ்விங் ஓட்ஸ்னு ஒன்று இருக்கும், ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸை தாண்டி இளைஞர்கள்ன்றது அந்த இருபத்தஞ்சு முப்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடியவங்க. புதுசா இந்த அரசியல் சித்தாந்தங்களை, அப்பா திமுக இருப்பார், அம்மா அதிமுக இருப்பாங்க, அந்த சித்தாந்தங்களை அவனே உள்வாங்கி புரிஞ்சு இவன் தாண்டா எனக்கு தலைவன், நாளைய நாட்டுக்காக இவன் தாண்டா கரெக்டா இருப்பான்னு புரிஞ்சிக்கிற ஒரு பக்குவம் வருது இல்லைங்களா? இது எல்லாம் சேர்ந்ததுதான் இளைஞர்கள் ஓட்டு. இதை ஒருத்தர் கேபிட்டலைஸ் பண்றது வந்து பெரிய விஷயம் கிடையாது. இவங்களை வந்து கொஞ்சம் நீங்க அட்ராக்ட் பண்ணிட்டு கூட பண்ணிடலாம். ஆனா விஜய்க்கு இதை தாண்டின ஓட்ஸ் ரெண்டு இருக்கு நான் பாக்குறேன். நீங்க பெண்கள் முதியவர்களா இருந்தாலும் கூட அந்த எல்லாரும் விஜய் பேரை இன்னைக்கு சொல்றதை நான் பாக்குறேன். எங்க வீட்டுல நான் பாக்குறேன், பலதரப்பட்ட வீட்டுல நீங்க கேட்டு பார்க்கலாம், உங்க வீட்டுல கூட கேட்டு பாருங்க, விஜய்க்கு ஓட்டு போடலாமான்னு கேட்டு பாருங்க. உங்க அம்மாவோ அக்காவோ தங்கச்சியோ போடலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் திரும்ப விஜய் வந்து எல்லா வீட்டுக்குள்ளேயும் அவங்களோட டைனிங் ஹால் வரைக்கும் அறிமுகமான ஒரு முகம், ஒரு பக்கத்து வீட்டு பையன் இமேஜ், நல்லவர் தானே, அவர் மேல எந்த அலிகேஷனும் இல்லையே, எல்லாருக்கும் போட்டுக்கிட்டே இருக்கமே, இவருக்கு போட்டா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இது பலவாரியா பெண்கள் மனசுல இந்த ஓட்டு இருக்கிறத நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இது ஒரு பெரிய பைவட்டல் ரோல் பிளே பண்ண போது இருபத்தாறு எலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் ஒண்ணு. ரெண்டாவது, எல்லா கட்சியிலுமே ஒரு அதிருப்தி ஓட்டு இருக்குதுங்க. நீங்க பாஜகவா இருந்தாலுமே அண்ணாமலையாரை நீக்கினதுக்கு ஒரு அதிருப்தி இருக்கும், அந்த ஓட்டு எங்க போகும்? திமுக. அஇஅதிமுகலையுமே எடப்பாடியாருக்கு அந்த அதிருப்தியில இருக்கக்கூடிய பல பேர், அது சசிகலா வாக்காளர்களா இருக்கலாம், டிடி தினகரன் வாக்காளர் இருக்கலாம், ஓபிஎஸ் வாக்காளர்களா இருக்கலாம், இல்ல சீட்டு கிடைக்காத வாக்காளர்களா இருக்கலாம், இவங்கெல்லாம் யாருக்கு போவாங்க? திமுக கிடையாது. அதே மாதிரி திமுகலையும் வாரிசு அரசியல், இவங்களுக்கு அப்புறம் இவங்க, இவங்களுக்கு அப்புறம் இவங்க, இவங்களுக்கே நான் போஸ்ட் ஒட்டணுமான்ற ஒரு தொண்டன் மன வருத்தப்பட்டானா அந்த வாக்கு எங்க போகும்? அதிமுக கிடையாது. இந்த அதிருப்தி வாக்குகள் எல்லாம் ஒருத்தர் கேபிட்டலைஸ் பண்ணோம்ல, இதுதான் பெரிய மாஸ். எல்லா வயசினர்லயும் இந்த அதிருப்தி இருக்கு. இந்த அதிருப்திகளை கேபிட்டலைஸ் பண்ணி, பெண்கள் ஓட்டை கேபிட்டலைஸ் பண்ணி, இந்த படையினர், இந்த இளைஞர் படையினர் அதை முன்னெடுத்தாங்கன்னா நீங்க சொல்ற முப்பது பர்சன்ட் எல்லாம் எங்கேயோ போயிடுங்க, ஐம்பது ஐம்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு வருங்க இந்த நம்பர்.
ஓகே ஓகே பேரோ டிராப்பிங் அப்படின்ட்டு உதயநிதி அவர்களை வந்து மென்ஷன் பண்ணி சொன்னீங்கல்ல, டக்குன்னு ஒருத்தர் வந்ததுனால இளைஞர்கள் எல்லாருமே திமுக பக்கம் திரும்பி உதயநிதிக்கும் திமுகவுக்கும் ஆதரவு தெரிவிப்பாங்க அப்படிங்கிறது சந்தேகத்திற்கு உண்டான ஒரு விஷயம் அப்படின்னு.
ஸோ இதுவே பெரிய மாஸ்.
அந்த ஒரு தலைவராக உருவாகிறது அப்படிங்கிறது எல்லா தலைமுறையிலையுமே வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அந்த ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் ஃபேமிலிக்குள்ளே இப்போ உதயநிதி அவர்களுக்கு இருக்கோ அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் வருது. உங்களுடைய பதில்?
நீங்க என்ன கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியுது. அதுக்கு பெருசா வந்து இன்னும் அஃபிஷியல் நியூஸ் வரலை. கிசு கிசுத்த வரைக்கும் நானும் அதை கிசு கிசு மாதிரியே சொல்றேன். அந்த குடும்பத்திலேயே இருக்கக்கூடிய இன்னொருத்தர் இன்னொரு ஆண் வாரிசு மாப்பிள்ளை மாதிரி யாரோ ஒருத்தர், அவரும் வந்து பாராளுமன்றத்துக்கு போகணும், வெறும் பணக்காரராகவோ பிஸ்னஸ் மேனாக இருக்கிறது பத்தலை, பாராளுமன்றத்துக்கு போகணும்னு கேட்டதாகவும், விக்ரம் படத்தோட ஹீரோ கேட்டிருந்த ஒரு ராஜ்யசபா சீட்டு அவர் கேட்கறதாகவும் ஒரு பேச்சு இருக்கு. நீங்க அதைத்தான் கேட்குறீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆமா
இதுல என்னன்னா வந்து பவரை தாண்டி அங்கீகாரம்னு ஒண்ணு இருக்குங்க. நீங்க யாரு அப்படின்னும் போது நீங்க எவ்வளவு பெரிய பணக்காரரா வேணா இருக்கலாம். ஒரு பப்ளிக்ல இறங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கான மரியாதை, அரசு இயந்திரத்துல உங்களுக்கான ஒரு மரியாதை எப்படி வரும்? நீங்க அந்த அரசு இயந்திரத்துல ஒரு முக்கியமான ஆளா இருக்கும்பொழுதுதான் வரும். இன்னைக்கு வந்து முதல்வரோட பையன் வந்து ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்டா வரமாட்டோம், முதல்ல அரசியலுக்கே வரமாட்டோம்னு சொன்னாங்க, அது வேற கதை. அப்புறம் எம்எல்ஏவெல்லாம் நிக்க மாட்டோம்னாரு. சரி எம்எல்ஏ மட்டும் அப்படின்னாங்க, அது மக்கள் தேர்ந்தெடுத்துட்டாங்க அப்படின்னாங்க. திடுப்புன்னு விளையாட்டுத்துறை அமைச்சர்னாங்க, அப்படியே ஒரு துணை முதல்வர் வரைக்கும் வந்துட்டார். இதே மாதிரி ஒரு ராஜ்யசபா எம்பியா போயிட்டு திமுகவின் வழித்தோன்றலா அவங்கள வழி நடத்துறதுக்கு ஒருத்தர் எத்தனைச்சா அவருக்கு அந்த ஒரு ரெகக்னிஷன் பப்ளிக்ல கிடைக்கும் இல்லைங்களா? பணத்தை தாண்டின ஒரு அதிகாரம் தானே இந்த ரெகக்னிஷன் தானே இந்த அதிகாரம் அப்படின்றது. மேபி அவர் கேட்கலாம். கேட்டா அது குடும்பத்துக்குள்ள இன்னொரு கசப்பை ஏற்படுத்தும். ஏன்னா ஒருத்தருக்கு பிசினஸ், ஒருத்தருக்கு பாலிடிக்ஸ் பார்ட்டி அப்படின்னு தான் கொடுத்ததா சொன்னாங்க. இன்னைக்கு அது மாற வாய்ப்பு உண்டு. ஆனா இது திமுக இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. முன்னொரு காலத்துல கலைஞரும் முரசொலி மாறனும் இருந்தபோது கலைஞர் நான் தமிழ்நாட்டை பாத்துக்கிறேன், முரசொலி மாறன் நீ படிச்சிருக்க டெல்லியை பாத்துக்கோன்னு சொன்னது ஒரு எபிசோடு. இன்னொரு எபிசோடு முரசொலி மாறனுடைய பிள்ளையான தயாநிதி மாறன் அங்க மினிஸ்டர் ஆனாரு. அப்போ இங்க சன் டிவிக்கெல்லாம் கலைஞர் டிவிக்கெல்லாம் நிறைய நடந்துச்சுன்னு சொன்னாங்க. அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். திரும்ப முதல்வர் ஸ்டாலினுக்கும் அவங்க அண்ணன் அழகிரிக்கும் ஒரு பஞ்சாயத்து வரும்போது இங்க துணை முதல்வரா ஸ்டாலின் உருவானாரு. அதே நேரத்தில் அங்க கேபினெட் அமைச்சரா வந்து அழகிரி உருவானார். எப்பப்பெல்லாம் வந்து ஒரு போட்டி வருதோ ஒரு ஸ்ட்ரீமை வந்து ஸ்டேட் பாலிடிக்ஸ்க்கு அசம்பிளிக்கும், இன்னொரு ஸ்ட்ரீம் வந்து சென்ட்ரல் பாலிடிக்ஸ்க்கு பார்லிமெண்ட்டுக்கும் பிரிச்சு வருது. திமுக ரெண்டு வாட்டி பண்ணியிருக்காங்க. இப்போ திரும்ப ஒரு பஞ்சாயத்து வருதுன்னா ஒருத்தரை ஸ்டேட் அசம்பிளிக்கும் இன்னொருத்தரை பார்லிமெண்ட் ராஜ்யசபாவுக்கும் திருப்பி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். இதுல என்ன ஒரு குடும்பம்னா நம்ம முகேஷை தான், ஆண்டவரை தான் காப்பாற்ற முடியாம போயிடுமோ பாவமா இருக்கு.
பிரதர், இதுல இன்னொரு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, கலைஞர் தமிழ்நாட்டுக்கு, முரசொலி மாறன் டெல்லிக்கு, உதயநிதி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு, சபரீசன் அவர்கள் டெல்லிக்கு, ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன வேலை அப்படின்ட்டு ஒரு கேள்வி வருது இல்ல, என்ன வேலை?
நீங்க சபரீசனை தான் கேட்டீங்களா இவ்வளவு நேரம்?
ஓகே, மாப்பிள்ளைன்னு சொன்னதுக்கு அப்புறமும் எப்படி?
சரி, ஓகே. கல் அதாவது வந்துங்க, மன்னர்ன்றது ஒருத்தர் இருப்பாருங்க, முடிசூடா மன்னர். அவருக்கு தளபதிகள் பல தளபதிகள் இருப்பாங்க. ஒவ்வொரு ஃப்ரண்ட்ல நீங்க ராஜராஜ சோழனு கூட பாத்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து சுந்தர சோழன் படுக்கையில் இருந்தபோது வடமண்டலத்தை வந்து ஒரு த ஒரு பையன் பார்த்துக்கிட்டார் ஆதித்ய கரிகாலன். கேரளா ஐ மீன் ஸ்ரீலங்கால போயிட்டு அருள்மொழிவர்மன் வந்து ஒரு படையை கையாண்டாரு. ஒருத்தர் தெற்குக்கு ஒருத்தர் வடக்குக்குன்னு சுந்தர சோழர் காலத்துல இருந்திருக்கு. அது பெருசா தப்பு இல்லை. ஸோ இங்கேயும் முடிசூடா மன்னர் ஒருத்தர் இருப்பாரு. அவரோட ஒரு பையன் இப்படி பார்த்துவார், ஏங்க தமிழ்நாட்டை கூட ரெண்டா பிரிக்கலான்ற ஒரு பேச்சுலாம் வந்தது.
ஓகே
தென் தமிழகம் வந்து ஒருத்தருக்கும் வட தமிழகம் ஒருத்தருக்குன்னு அசால்ட்டா தமிழகத்தையே ரெண்டா பிரிக்கிற மாதிரிலாம் ரெடி ஆனாங்க. அந்த மாதிரி இப்பவும் வடநாட்டுக்கு ஒருத்தரும் தென்னாட்டுக்கு ஒருத்தரும் இருந்துட்டு போவான். ஏங்க இதெல்லாம் அவங்க குடும்ப சொத்து, அவங்க என்ன வேணா பிரிச்சுக்கலாம். தமிழகம்னு வரும்போது அதை நம்ம பிரிக்கிறதுக்கு விருப்பப்பட மாட்டேங்களா? அதனால நம்ம என்ன பண்ணுவோம், மொத்தமா கொண்டு போயிட்டு ஒருத்தர்கிட்ட வேற ஒரு தளபதி கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு மக்கள் நினைச்சாங்கன்னா என்ன தான் கேள்வி.
ஓகே ப்ரோ, யோசனைகள் பல விதமா இருந்தாலும் பேசுறதுக்கு அடுத்தடுத்த நேரங்கள்ல நிறைய வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thanks for having.